வணக்கம். இன்னைக்கு மார்கழி மாதம் பதிமூன்றாம் நாள். மாணிக்க வாசக பெருமான் பாவை பெண்கள் மூலமா எவ்வளவு அழகா சிவபெருமானுடைய பெருமையை பாடியிருக்காருன்னு பாப்போமா? பைங்குவளை கார்மலரால் செங்கமல பைம்போதால் அங்கங்குறுகினத்தால் பின்னும் அரவத்தால் தங்கள் மலம் கழுவுவார் வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் பொன்றிசைந்த பொங்கு மடுவில் புகப்பாய்ந்து பாய்ந்துனம் சங்கஞ்சிலம்ப சிலம்பு கலந்தார்ப்ப கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கைய பூம்புனல் பாய்ந்தாடேலோர் எம்பாவாய் அப்படின்னு ரொம்ப அழகா உருகி உருகி பாடியிருக்கார் மாணிக்க வாசக பெருமான். குளத்துல கரிய நிறமுள்ள குவளை மலர் எல்லாம் பூத்திருக்கா, பக்கத்திலேயே தாமரை மலர் எல்லாம் இருக்கு. அப்படி இருக்கிற அழகான குளத்துக்கு சிவ பக்தர்கள் எல்லாரும் நமச்சிவாய நமச்சிவாய என்கிற மந்திரத்தை சொல்லி சொல்லி அந்த மந்திர ஒலியை எழுப்பிக் கொண்டே அந்த குளத்துல குளிக்க வந்ததுனால அந்த குளமே புனித குளமா இருக்கு. தன்னுடைய அழுக்குகளை எல்லாம் நீக்கிக் கொள்வதற்காக பக்தர்கள் அந்த குளத்துக்கு வராங்க. அந்த குளத்தை பார்த்தா சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் பார்க்கிற மாதிரியே இருக்கு. ரொம்ப அழகா சொல்றாரு, அந்த குளத்துல இருக்கிற கரிய நிறமுள்ள குவளை மலர் பார்ப்பதற்கு அந்த பார்வதியினுடைய அம்சமா, அம்பிகையினுடைய அம்சமா இருக்கு. அம்பிகை கரிய நிறம் உள்ளவள், அவளுக்கு ஷியாமளான்னு பேரு. ஷியாமளா என்றால் கருநீலம் என்று பொருள். பக்கத்துல அழகா செந்தாமரை மலர், சிவபெருமான் செந்நிற மேனி உடையவன். இப்படி ரெண்டு பேரையும் ஒன்னா சேர்த்து சிவபெருமானையும் பார்வதியும் ஒன்னா தரிசிக்கிற மாதிரி இருக்கு அந்த குளத்துல பார்க்கும்போது. அந்த குளத்துல நம்முடைய சங்கு வளையல்கள் எல்லாம் சலசலக்க, கால் சிலம்புகள் எல்லாம் கலகல என்று ஒலி எழுப்ப, நம்முடைய மார்பு விம்மி குதிக்க, அந்த நடு குளத்துல அழகா நீராடி அந்த எம்பெருமானுடைய பெருமையை சொல்லி சொல்லி பாடுவோம். அதனால நமக்கு எம்பெருமானுடைய அருள் கிடைக்கும்னு சொல்லி அந்த சிவபெருமானுடைய பெருமையை, அந்த நமச்சிவாய மந்திரத்தினுடைய பெருமையை, அந்த பொய்கையினுடைய பெருமையை ரொம்ப அழகா உருகி உருகி பாடியிருக்கார் மாணிக்க வாசக பெருமான். நாமும் இந்த நல்ல நாள்ல எம்பெருமானுடைய பெருமையை பாடுவோம், அந்த இறைவனுடைய பேரருளை பெறுவோம். நன்றி, வணக்கம்.